புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்க இல்லைனா ரொம்ப நாள் ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இப்போது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறவங்களுக்குலாம் 45 நாளுக்குள்ளே ரேஷன் கார்டு நம்ம கைக்கே வந்துடும். அந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஃபோட்டோ, அதாவது குடும்ப தலைவரோட ஃபோட்டோ, குடும்ப தலைவரோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினரோட ஆதார் கார்டு, உங்களோட சிலிண்டர் புக்கை எடுத்து வச்சுக்கோங்க, வீட்டு வரி ரசீது, அப்படி வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வீட்டு வாடகை ஒப்பந்தம், இதெல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் தமிழில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அப்படி இங்கிலீஷில் வேணும் அப்படின்னா மேலே ஒரு ஆரஞ்சு கலர் பாக்ஸில் இங்கிலீஷ் அப்படின்னு டைப் பண்ணியிருக்காங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷில் மாறிடும். நெக்ஸ்ட்டு இந்த பேஜை கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதில் மின்னணு அட்டை சேவைகள்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது கீழே புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு கொடுத்துக்கோங்க. குறிப்பு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எதுக்காகனா இந்த ஃபார்மில் இருக்க ரெட் கலர் ஸ்டார் போட்டிருக்க எல்லாத்தையும் நீங்கள் கம்பல்சரியாக ஃபில் பண்ணணும். ரெண்டாவது வந்து எப்படி ஃபில் பண்ணணும், ஸ்பேஸ் பேக்கெலாம் எங்கே விடணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து நேம் ஆஃப் the head, குடும்ப தலைவரோட நேமை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த மாதம் மாதம் வர 1000 ரூபா உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட வீட்டு பெண்களையே இதில் குடும்ப தலைவராக போட்டுக்கலாம். அவங்களோட நேமு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபாதர்ஸ் அண்டு ஹஸ்பண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அவங்களோட அப்பா பேர், அப்படி இல்லைன்னா அவங்களோட கணவர் பேரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட வீட்டு அட்ரஸை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட் இங்கிலீஷில் எல்லாமே டைப் பண்ணோம், நெக்ஸ்ட்டு தமிழில் கொடுக்கணும். அதே மாதிரி குடும்ப தலைவரோட பேரை வந்து தமிழில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட தந்தை இல்லைன்னா கணவரோட பேரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. மூணாவது முகவரி, உங்கள் வீட்டு அட்ரஸை இதில் தமிழில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து குடும்ப தலைவர் புகைப்படம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே, அதில் பதிவேற்றம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட கேலரிக்குள்ளே போகும். அதில் உள்ள ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஃபோட்டோ எடுக்க போகிறீங்க அப்படின்னா பிடிப்பு படம் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இதில் வந்து 5 MBக்குள்ளே தான் அந்த ஃபோட்டோ இருக்கணும், அதையும் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மாவட்டம், மாவட்டம்னு செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லா மாவட்டமும் வரிசையாக வந்துடும். அதில் உங்களோட மாவட்டமை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து வட்டம், அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டத்தில் இருக்க வட்டம் எல்லாமே வரிசையாக வந்துடும். அதில் உங்களோட வட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட கிராமத்தை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அஞ்சல் குறியீடு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா பின்கோட் நம்பரு, பின்கோட் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கைபேசி எண் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் ஃபோன் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தொலைபேசி எண் கேட்டிருக்காங்க. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மின்னஞ்சல் முகவரியை கொடுத்துட்டு உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு ஒரு ஆரஞ்சு கலர் பாக்ஸில் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குடும்ப தலைவரோட விவரங்களை கேட்கும். அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து குடும்ப தலைவரோட நேமு இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அப்படியே தமிழில் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பிறந்த தேதி, அவங்களோட ஜென்டரை செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன கேட்டகரின்னு கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன ரிலேஷன் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அவங்க ஏதாவது ஒர்க் போகிறாங்க அப்படின்னா அந்த ஒர்க்கை இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க எவ்வளோ சேலரி வாங்குறாங்கன்னு நெக்ஸ்ட் பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்களோட வாக்காளர் அட்டை எண், அந்த எண்ணை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்க வந்து மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க மாற்றுத்திறனாளி அப்படின்னா ஆம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அப்படியே அவங்க மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஆவணம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இதில் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கன்னா அவங்களோட அடையாள அட்டை எண், அப்படி இல்லைன்னா மருத்துவரின் சான்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்களோட ஆதார் நகலை இதில் அப்லோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பாக்ஸில் ஆதார் எண்ணை டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நம்ம சேர்த்துருக்கவங்க நேமில் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, ஏதாவது மாற்றணும் அப்படின்னா அந்த திருத்த அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் கொடுத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த பேரை சேர்க்கறதுக்கு உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நம்ம யாரோட நேமை சேர்க்க போகிறோமோ அவங்களோட நேமை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட நேமை அப்படியே தமிழ் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பிறந்த தேதி, அவங்களோட ஜென்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட இனம், அவங்க அந்த ஃபேமிலி ஹெட்டுக்கு என்ன உறவு முறை அப்படின்னு இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அவங்க ஏதாவது ஒர்க் போகிறாங்க அப்படின்னா அந்த ஒர்க்கை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்களோட மாத வருமானத்தை இதில் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்களோட வாக்காளர் அட்டை எண்ணை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அவங்க வந்து மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளி அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மற்ற ஆவணங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு 2 கொடுத்துருப்பாங்க. அதில் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆதார் நகலை பதிவேற்றவும் அப்படிங்கிறதுல உங்களோட ஆதார் நகலை இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஆதார் எண் அப்படின்னு ஒரு 3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் ஒரு பாக்ஸில் 4 எண்ணை நம்ம டைப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்னு கொடுத்துட்டு அவங்களோட இதில் ஏதாவது திருத்தம் செய்யணும் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் உங்கள் குழந்தைங்க யாராவது பேரை சேர்க்கணும் அப்படின்னா மறுபடியும் அந்த உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு கொடுத்துட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அதை எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து அட்டை தேர்வு, அதில் தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 4 இது கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு என்ன கார்டு வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு குடியிருப்பு சான்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் ஏதாவது உங்களோட ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா பேங்க் பாஸ்புக்கு, சொந்த வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதோட சொத்து வரி, பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபைலை இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. பதிவேற்றுன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் எரிவாயு இணைப்பு பற்றிய விவரங்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, சிலிண்டர் புக் வச்சுருந்தீங்கன்னா இதை வந்து டிக் கொடுத்துக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அந்த புக்கில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேட்பாங்க, அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட சிலிண்டர் புக் இல்லை அப்படின்னா அதை வந்து அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு உறுதிப்படுத்துதல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தாலே போதும், உங்களோட ரேஷன் கார்டு அப்ளை ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.